அகத்திய பெருமான் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து ஆதி கைலாய சிவசுச்சம நூல் ஆளும் அகத்தியத்தின் திருவடி பணிந்து பிரபஞ்ச மகா நூல் வழங்கிய பெருமகனின் திருவடி பணிந்து சிவத்தை வணங்கி சித்த பெருமக்களை வணங்கி தலைமை மாமுனியே தவமுனியே சிவமுனியே சிவமகா சித்தனே சிவபுத்திரனே நமோ நமக என அகத்தியத்தின் திருவடி பணிந்து அகத்திய மகாசபையிலே அற்புதம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற அணுப்பொழுதும் அற்புதமான அத்தகைய நல் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற நற்சபையிலே பொற்சபையிலே பொன்னம்பல மகாசபையிலே அகத்தியன் அலா உலாவி அற்புதமான அருள்மொழி கூறிக்கொண்டிருக்கின்ற இனிய தருணமதிலே இன்முக அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து ஊடக நிலை ஊடக நிலை உத்தக உத்தம மகாசபையின் அத்தகைய உன்னத நிலையினை உலகுக்கு தெரிவிக்கின்ற அற்புதமான தருணம் நிகழ்ந்தேறி வருகின்ற தருணம் அதிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அகத்திய பேராற்றலா பெரு பேராற்றலாலும் பெருங்கருணையாலும் அதன் அதன் அற்புதமான ஆற்றல்தனை பறைசாற்றி கொண்டிருக்கின்ற அரிய தருணம் அதிலே அருநூலிலே இருந்து பெருமுனியே திருமுனியே பெருமகா சித்தனே ஒன்றுக்கு மேற்பட்ட சித்தர்கள் வந்து ஓர் ஆசியாக அருள அகத்திய பெருமான் அத்தகைய சித்த பெருமக்களுக்கு அனுக்கிரகம் கொடுத்து அருள் நூலிலே இருந்து அருளாசி வழங்கிட அகத்தியத்தின் திருவடியை பணிந்து நிற்கிறோம். அது தேவ சித்த பேராற்றல்களாகவும் இருக்கலாம். அகத்தியம் அழைத்து அற்புதமாக ஓர் ஆசியில் அனைத்து நிலைகளும் உள்புகுந்து ஒருவர் ஒருவராக ஒருவர் ஒருவராக ஓரிரு வார்த்தை மொழிகளிலே கதம்ப ஆசியாக மிளிர நற்கூடந்தனிலே சிவகூடந்தனிலே சித்த கூடந்தனிலே பெரும் கூடந்தனிலே அத்தகைய அத்தகைய நல் நிகழ்வு நடைபெற அற்புதமான பதினெட்டு சித்த பெருமக்களின் திருவடி தணிந்து திருத்தாள் பணிந்து அகத்தியத்தை வணங்கி நிற்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அனுக்கிரக நாயகனே போற்றி போற்றி.
அருளாற்றல் மிளிர்ந்தோடும் அற்புத சிவகூரை தலமதில் அகத்தியன் ஆசிகூற அகத்தியனோடு இணைந்தவாறு சித்தர் பெருமக்களை இணைந்து அவரவர்கள் கூறும் ஆசியாக வினவிய சித்தனே. அகத்தியன் ஆசி கூறுகின்ற பொழுது பதினெண் சித்தர்களும் ஒன்றாக ஐக்கியமாக கூறுகின்ற ஆசி என்ற நிலையறிந்தும் ஒவ்வொரு சித்தனுடைய திருவாய் மொழிகளிலிருந்தும் ஆசிகள் பெற வினவிய சித்தனே.
சாய நமக.
அகத்தியன் அருள்பாலிக்கின்றோம். ஆற்றலோடு புஷ்கரணி கண்ட தாமிரபரணி நதிக்கரையிலே அமர்ந்திருந்து தவம் கண்டவன் இச்சிவசபையினுடைய பூஜை புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகளிலே கலந்து கொள்ள தேவர்கள் சாறை சாறையாய் வருகின்ற பொழுது, புஷ்கரணி நிறைவடைந்து வருகின்ற பொழுது அவரோடு எங்கு செல்கிறாய் என்று வினவிய விஸ்வாமித்திரன் வந்தமர்ந்த சபையிலே அவனை யாம் வரவழைத்து விஸ்வாமித்திரன் வந்திருக்கின்றோம். சித்தனே, பேராற்றல் பெருநிலை தவழும் இச்சபையிலே, இச்சபைதனிலே தர்பார் நடந்து கொண்டிருக்கும் அற்புதமான இச்சபைதனில் சிவதர்பார் நடத்தி கொண்டிருக்கும் சிவமகா வாலை சித்தனுடைய சபைதனிலே விஸ்வாமித்திரன் வந்து யாம் அருள்பாலிக்கின்றோம்.
விஸ்வாமி
சித்தனே, சிவனே என்று அவனை அழைக்கின்ற பொழுது அவன் இவனே என்று வந்தமர்ந்த அகத்தியன் கூறிய யாம் அழைத்த எம்மை எம்மை அழைத்த சித்தனே அருள்பாலிக்கின்றோம். யாம் அமர்ந்திருக்கின்றோம் உன் இல்சபை திருவாயில் தனிலே சுட்சமமாய் அவதார நிலைகளிலே பெரும் அவதாரமான சிம்ம அவதாரம் இணையாக அமர்ந்திருக்கும் இல் சபையில் அமர்ந்தவன் யாம் விஸ்வாமித்திரன். அமர்ந்து தவம் காணும் நிலை பெற்ற ஆனைமுகன் முன்னால் அவன் ஆற்றலோடு வலம் வரும் சீடர்களே, அத்துணை பேருக்கும் ஒவ்வொரு புனஸ்கார நைவேத்திய நிகழ்வின் மூலமாகவும் தவ நிகழ்வின் மூலமாகவும் ஆற்றலினை பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். விஸ்வாமித்திரன் சிவசோலைதனிலே வீற்றிருக்கும் அற்புதமான சிவ சித்தர்கள் வலம் வந்து தவம் இருந்து அருள்பாலிக்கும் நிலைதனில் எமக்கென்று பிரத்யேகமான தலம் கொடுத்து எமக்கு நைவேத்தியம் வைத்த சித்தனே உமை யாம் அருள் கூர்ந்து நல்ல ஆசி மொழிகள் கூர்ந்து அற்புதமாய் வலம் வரும் இச்சபையில் சித்தன் வலம் வரும் இச்சபையில் சித்தனோடு வலம் வரும் சீடர்களை நல் நிலையாய் இகலோகத்தில் வலம் வரச் செய்யும் பிரபஞ்ச மகா சபையிலே ஆசி கேட்ட சித்தனே எம் ஆசியை முடித்து சிவசோலை சித்தன் யாம் பாம்பாட்டி வந்து அமர்ந்திருக்கின்றோம். அப்பா, பாம்பாட்டி சித்தன் வந்து அமர்ந்திருக்கின்றோம். மருதமலையின் திருத்தேர் நகட்டி வந்து ஆற்றலாய் விளக்கின் அருகே தேர் அமர்ந்திருக்க, திருத்தேர் அமர்ந்திருக்க அவனோடு அத்தேரிலே ஒன்றாக வரும் எம் பாம்பாட்டி சீடனை வரவழைத்து தவம் காணச் செய்த அந்நிலைதனிலே சூட்சம ஏடுகளை பிரித்தெடுத்து அவன் சிரசில் வைத்த அந்நிலையை தாங்கி நின்றவன் இன்று எமை தாங்கி அமர்ந்து ஆசி கூறுகின்றான் சித்தனே. <laughs> வினை சர்ப்ப நிலைகளை வேறறுக்கும் பாம்பாட்டி. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஊழ்வினை சர்ப்ப நிலைகளை வேறறுத்து குண்டலினி என்னும் பெருமகா தவ பாம்பினை மேலெழச் செய்யும் பாம்பாட்டி சித்தன் வந்தமர்ந்து நல்லாசிகள் வழங்குகின்றோம். சித்தனே எழுகின்றான் சிவமகா வாலை சித்தன். பேராற்றல் கொண்ட சிவமகா வாலை சித்தன் எழுகின்றான். உன்னாற்றலில் இருந்து உதித்து எழுகின்றான். உள்ளே காண்பவர்கள் காண்பவர்கள் மிரட்சியுற்று அதிசய அபூர்வ நிலைகள் இதுவென்று உணர்கின்றவாறு சிவமகா வாலைச்சித்தன் எழுகின்றான். கைகட்டும் நிலையில்லாது வணங்கும் நிலை மேற்கொள் சீடனே, வணங்கும் நிலை மேற்கொள். அற்புதமாக ஆற்றல் கொண்ட சித்தர்கள் அமர்ந்திருக்கும் சபைதனிலே சரணாகதியோடு சீடன் இவன் என்று எண்ணாது இச்சீடனுக்குள் அனைத்து சித்தர்களும் வருகிறார்கள் என்ற உண்மை நிலைதனை சரணாகதியோடு கடைப்பிடிக்கும் எவனொருவனுக்கும் தன் ஆற்றலில் இருந்து பிரித்து கொடுக்கும் அற்புதமான அருளாற்றல் கொண்ட சபை இது. சிவமகா வாலைச்சித்தன் என்றால் யார் என்று கலியுகம் கேட்கும் ஓர் நாள். அவ்வாறு கேட்பவனுக்கு விடை பகிரும் நாள் விரைவாக சற்சங்க நிகழ்விலே வந்து அமையும். சிவமகா வாலைச்சித்தன் என்பவன் ஒட்டுமொத்த பிரபஞ்ச ரூபத்தையும் தாங்கி நின்றவன் என்ற அற்புதமான நிலைதனையும் பறைசாற்றும் நாள் விரைவாக வரும். சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றல் எதுவென்று தேடுபவர்களுக்கு சபையிலிருந்து பெறப்படுகின்ற அதி உன்னதமான ஆகம நிலைகளின் மூலமாக அவர்கள் சிவமகா வாலைச்சித்தனை அறிவார்கள், உணர்வார்கள், தெளிவார்கள். அவன் பல ரூபங்களில் காட்சி கொடுப்பான். திருமுருக ரூபத்திலும் பரந்தாமனுடைய ரூபத்திலும் இச்சபையினுடைய அற்புதமான திரு கோமாதாவின் ரூபத்திலும் சிவமகா வாலைச்சித்தன் காட்சி கொடுப்பான் ஒவ்வொருவருக்கும் என்று யாம் அற்புதமான ஆசிகள் வழங்கி இவன் எழுகின்ற பொழுது அத்துணை நிலைகளையும் சங்கமமாக உள்ளிருந்து ஆசிகள் கூறுகின்றன என்று அகத்தியன் நல்லாசி தெரிவித்து மறுபடியும் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே, சற்சங்க நிகழ்வின் அகத்தியனாய், அகம் திறந்த அகத்தியனாய், புறக்கண்கள் திறந்த அகத்தியனாய் அமர்ந்திருக்கின்றோம்.
அகதி அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. ஜெகக்குருவே போற்றி, அகக்குருவே போற்றி, ஜெகமகா சித்தனே போற்றி போற்றி.